சார், எனக்கு தென்னந்தோப்பே இருக்குது, சர்க்கரையும் இருக்குது, நான் இளநீ சாப்பிட்லாமா? இந்த மாதிரி நிறைய சர்க்கரை நோயாளிகள் இந்த சம்மரில், இந்த கோடை காலத்தில் கேட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரே பதில் எப்படின்னா, உங்களுக்கு சர்க்கரை எப்போ ஆரம்பிச்சது? நிறைய பேருக்கு சுகர் ஆரம்பித்து 5 வருஷம் 10 வருஷம் கூட இருக்கலாம், அல்லது 5 மாதம் கூட இருக்கலாம். சர்க்கரை நோய் டியூரேஷன் பொறுத்து இருக்குது. இப்போ வந்து ஒருத்தர் இப்போ தான் சுகர் ஆரம்பிச்சது, சர்க்கரை நல்லா கண்ட்ரோலாக இருக்குது அப்படின்னா அவங்க டெஃபினட்டாக இளநீ சாப்பிட்லாம். எனக்கு ரொம்ப நாளாக சர்க்கரை இருக்குது, 10 வருஷமாக இருக்குது, 15 வருஷமாக இருக்குது, சர்க்கரையினால் வந்து எனக்கு கிட்னி பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, அல்லது வந்து ஹார்ட் பாதிப்பு வந்திருக்கு அப்படின்னா அவங்க வந்து அவங்க மருத்துவனுடைய ஆலோசனை இல்லாமல் சாப்பிடக்கூடாது. அதனால் வந்து சர்க்கரையினால் வந்து இந்த இளநீனால் எவ்வளோ சர்க்கரை ஏறுதுன்னு பார்த்தீங்கன்னா, அது கிளைசீமிக் இண்டெக்ஸ்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஜூஸோ அது எவ்வளோ ஒரு பழமோ அல்லது இந்த மாதிரி இளநீ சாப்பிட்டா அந்த சர்க்கரை ஏறும் வேகம், அந்த சர்க்கரை ஏறும் வேகம் மிடில் தான், ஒரு 50 to 51 தான் வருது. இதே சர்க்கரைன்னா 100%. அதனால் சர்க்கரை ரத்தத்தில் ஏற்றக்கூடிய வேகம் வந்து இதில் கொஞ்சம் மிடிலாக தான் இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகள் அவசியம் இந்த சம்மரில், இந்த கோடை காலத்தில் அந்த இளநியை சாப்பிட்லாம். அதை பற்றி தப்பு இல்லை. அது எந்த டைமில் எடுத்துக்கலாம்னு சொன்னால், அந்த 11 o'clock அல்லது 4 o'clock, அதாவது காலையில் 11 மணி 4 மணி ஈவினிங், அந்த மாதிரி இன்பிட்வீன் டைமில் எடுத்துக்கிட்டால் சர்க்கரையினுடைய ஏறும் வேகம் இருக்காது, சர்க்கரை ஏறாது. மற்றும் உங்களுடைய மருத்துவ ஆலோசனைப்படி நீங்கள் இளநீ சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.